அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவின் மிக பிரபலமான ஒரு பாடகியான மேரி மில்பன் என்பவர் ராகுல் காந்தியை பார்த்து, ராகுல் காந்தி இதற்கெல்லாம் சரிபட்டு வரமாட்டார் என்று அவரை போட்டு தாக்கியுள்ளார். ஒரு சினிமாவில் வடிவேலை பார்த்து இந்த பையன் இதற்கெல்லாம் சரிபட்டு வரமாட்டார் என்று ஒரு காமெடி வசனமாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். வடிவேலு பல முறை எதுக்கே நான் சரிபட்டு வரமாட்டேன் என்று சொல் என்று கேட்டபொழுது கூட, உனக்கு அது தேவையில்லை, இதற்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்டாய் என்று சொல்வது போல ராகுல் காந்தியை மிக கடுமையான முறையில் போட்டு தாக்கியுள்ளார். இதற்கான பின்னணி என்னவென்றால், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரண்டு நாட்களுக்கு முன்பு திடீரென்று பிரதமர் மோடி என்னிடம் பேசினார். ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எண்ணெயை தான் குறைத்து கொள்ளப் போவதாக தெரிவித்தார் என்று அவர் இல்லாத ஒன்றை கொளுத்தி போட்டார். உண்மையில் அவருடன் யாரும் பேசவில்லை என்பதே உண்மை. பிரதமர் மோடி அவருடன் இருமுறை மட்டுமே பேசியுள்ளார். ஒன்று, ஜி செவன் மாநாட்டுக்கு பிறகு ஜூலை மாதத்தில் முப்பத்தைந்து நிமிடம் பேசினார். அதன் பிறகு ட்ரம்ப் நான்கு முறை அவருக்கு அலைபேசியில் அழைத்தும் பிரதமர் மோடி பேசவில்லை. பிறந்தநாள் வாழ்த்து சொல்வதாக ட்ரம்ப் கேட்டுக்கொண்டதால் அன்று மட்டுமே பிரதமர் மோடி பேசினார். அதன் பிறகு இருவருக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை. அதை தவிர காசா ஒப்பந்தத்திற்கு பிரதமர் மோடி எகிப்துக்கு வர வேண்டும் என்று ட்ரம்ப் அழைத்தும் பிரதமர் மோடி அதை புதக்க புறக்கணித்து விட்டார். இதுதான் உண்மை. ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்கிறார் என்றால், வழக்கம் போல ட்ரம்பை பார்த்து மோடி பயந்து கொண்டிருக்கிறார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை அல்லது வேண்டாமா என்பதை ட்ரம்ப் முடிவு செய்து அறிவிக்கிறார். அப்பொழுது மோடி மௌனம் காக்கிறார். ஆனால் எத்தனை முறை மோடியை ட்ரம்ப் அவர்கள் இப்படி பேசினாலும் அத்தனை முறையும் ட்ரம்புக்கு பிரதமர் மோடி வாழ்த்து செய்திகளை மட்டுமே அனுப்பி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ட்ரம்ப் பேசியது குறித்தும் பிரதமர் மோடி எதையும் மறுத்து பேசவில்லை என்று தொடர்ச்சியாக ஒரே விமர்சனத்தையே ராகுல் காந்தி வைத்து வருகிறார். இதற்கு அமெரிக்காவின் பிரபல பின்னணி பாடகியான மேரி பில்பன் என்பவர் மிக அருமையான தக்க பதிலடியை தந்துள்ளார். அதாவது, பிரதமர் மோடி எந்த நிலையிலும் அதிபர் ட்ரம்பை பார்த்து அவர் பயப்படவில்லை. பிரதமர் மோடி ஒரு நீண்டகால விளையாட்டை இந்த அரசியலில் விளையாடி வருகிறார். அது அவருடைய மிகப்பெரிய ராஜதந்திரம். எப்படி என்பதையும் அந்த பாடகி விளக்கமாக சொல்லியுள்ளார். ட்ரம்ப் எப்பொழுது பேசினாலும் எனக்கு அமெரிக்க நலன்களே முதன்மையானது, அமெரிக்க இன்ட்ரெஸ்ட் ஃபர்ஸ்ட் என்று பேசி அதற்காக அவர் எதை வேண்டுமானாலும் பேசுவார். பிரதமர் மோடி பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு எது சிறந்ததோ அதை மட்டுமே அவர் செய்து வருகிறார். அதற்காக அவர் பதிலடி தர வேண்டிய அவசியமில்லை. இப்படிப்பட்ட மோடியின் தலைமை பண்புகளை ராகுல் காந்தி புரிந்து கொள்வார் என்று நான் துளியும் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் ராகுல் காந்திக்கு அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமே கிடையாது. இப்படிப்பட்ட புத்திசாலித்தனம் இல்லாதவர் இந்திய நாட்டினுடைய மக்களின் நம்பிக்கையை பெற முடியாது. இந்த புத்திசாலித்தனம் இல்லாத ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வரவே முடியாது என்று ஒரு கருத்தை ஆணித்தரமாக சொல்லியுள்ளார். அதைத் தவிர ராகுல் காந்தி வெளிநாடு செல்ல போ செல்லும் போதெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக பேசி வருகிறார். இந்தியாவின் மீது வெறுப்பு கருத்துகளையே ராகுல் காந்தி பரப்பி வருகிறார். எனவே ராகுல் காந்தி மீண்டும் இந்தியா வெறுப்பு சுற்றுலாவுக்கு வர சொல்லுங்கள், நானும் அதில் போய் பங்கேற்கிறேன் என்று சொல்லியுள்ளார். அதாவது ராகுல் காந்தி do not possesses the acumen to be the P M of India. Best to return to your Hyatt India tour that has an audience of one you என்று அவர் தெளிவாக கூறி ராகுல் காந்தியை போட்டு தாக்கியுள்ளார்.